முப்பத்தி ஆறு துருகள் வெடிச்சிருக்கு. சார் வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம்.
ரொம்ப நல்ல காலை வணக்கம் சார். சரி சார், இப்போ நம்ம பேர் சொல்லுங்கள் சார்.
எஸ் நாகராஜன், தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா சோமேஸ்வரம் கிராமத்தில் வசிக்கும் நாகராஜன் பேசுகிறேன்.
ஆ, எந்த ஊர் சார்? பா ஆ சரி சார்.
நான் வந்து ஒரு ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் பயிர் பண்ணுறேன்.
Okay sir.
அஞ்சு ஏக்கரில் வந்து இப்போ ரெண்டரை ஏக்கர் நெல்லும் ஒரு நாலு ஏக்கர் வந்து வாழையும் பயிர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இந்த ஆறு ஏக்கர் கிட்டத்தட்ட வருது.
மொத்தம் ஆறு ஏக்கர் கிட்ட வருது. ஆ
இந்த ஆறு ஏக்கருக்கும் உள்ள இடுபொருள் எல்லாமே சார் கௌதம் சார்கிட்டேருந்து யூடியூப்பில் உங்களுடைய இதை பார்த்து எப்படி எப்படிலாம் இது பண்ணுறதை பார்த்து பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அது எனக்கு நல்ல திருப்திகரமாக இருந்துச்சு.
சரி சார். ஓகே.
அதனால் உங்களுடைய பொருளை வாங்கி இடுபொருளை வாங்கி தான் இந்த வருஷம் எல்லாமே நான் சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ சரி சார். இப்போ என்ன ரகம் சார் பண்ணியிருக்கீங்க?
இப்போ டிபிஎஸ் அஞ்சுங்கிற ரகம் பயிர் பண்ணியிருக்கேன்.
Okay sir. இது மொத்தம் எத்தனை ஏக்கர் டோட்டலாக?
இது ரெண்டரை ஏக்கர்.
ரெண்டரை ஏக்கர்.
ம்
இந்த ரெண்டரை ஏக்கரில் இப்போ எப்போ நம்ம விதை விட்டோம், இப்போ வயசு என்ன ஆகுது கரெக்டாக?
விதை விட்டது வந்து இருபத்தெட்டு அஞ்சில் வந்து விதை விட்டேன்.
சரி சார்.
அப்புறமெல்லாம் இருபத்தி மூணு ஆறில் வந்து நம்ம இது இயந்திர நடவு செஞ்சேன்.
ஆ ஓகே. சரி சார்.
இயந்திர நடவு செஞ்சு நட்ட ஒரு மூணாம் நாள் வந்து களைக்கொல்லியும் ஃபஸ்ட்டு உரத்துலேயே களைக்கொல்லியும் கலந்து முதல் இது போட்டேன்.
ஆ ஆ ஓகே. ஆ ஆ
அதை போட்டு வந்து அஞ் மூணாம் நாள் வந்து பிளாக் பூஸ்டர் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ பிளாக் பூஸ்டரும் rootsmatepro அஞ்சு கிலோவும் கலந்து போட்டேன்.
ஆ ஓகே ஓகே. சரி சார்.
அந்த கலந்து போட்டதுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து மைக்ரோஃபிக்ஸுங்கிற இதை வந்து நுண்ணூட்டத்தை டானிக் வந்து
ஆ ஆ ஆ நூன்று டானிக்கு. சரி.
அடித்தேன்.
Okay sir.
அதுக்கு பிறகு இருபத்தி ஓராம் நாள் வந்து இந்த கோணாவிடரில் ஓட்டிட்டு இந்த சித் ஆளுங்களை வச்சு சித்தாளுங்களை வச்சு களையும் பறிச்சுட்டு ரெண்டாவது உரம் போட்டேன்.
ஆ ஆ சரி சார். ஆ சரி. கோணாவிடர் ஓட்டிருக்கீங்கன்னா எவ்வளோ இடைவெளி விட்டு நட்டிருக்கீங்க? இது இப்போ நம்ம மண் என்ன மாதிரி மண் சார்?
இடைவெளியெல்லாம் ஒரு அடி. இது மணல் சாரி, மணல் கலந்த மண், மண்ணும் மணல் கலந்து இருக்கும்.
சார்
அது வந்து நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே. சரி சார்.
இது வந்து மணல் சாரிங்கிறதுனால ஒரு உரங்களை வந்து ஒரு நாலு ட்ரிப்பாக கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
Okay okay. இப்போ மணல் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா உரத்தோட புடிமானம் அப்படிங்கிறது இருக்காது.
ம் இருக்காது.
இதை எப்படி நீங்கள் சால்வ் பண்ணி இப்போ பயிர் வந்து நல்லா கொண்டு வந்துட்டீங்க? நல்லா பயிர் பார்க்கவே சூப்பராக இருக்குது.
ம்
ஆனால் என்ன மாதிரி மெத்தட்ஸ்லாம் இதுக்கு ஃபாலோ பண்ணீங்க?
அதாவது சார், நான் வந்து ஃபஸ்ட்டு உரமே ஃபஸ்ட்டு காம்ப்ளெக்ஸு ஒரு மூட்டை, அரை மூட்டை யூரியா, பத்து கிலோ வந்து ராக் பாஸ்போர்ட்டு, பத்து கிலோ வந்து பொட்டாஷ், இது ஃபஸ்ட்டு கொடுத்தேன்.
ஆ சரி சரி சார். ஓகே சார். ஃபஸ்ட்டு உரமாக இதை கொடுத்தாச்சு.
ஃபஸ்ட்டு அதோடு சேர்ந்து களைக்கொல்லி இருக்குது பாருங்க.
ஆ ஆ களைக்கொல்லி என்ன களைக்கொல்லி சார்?
களைக்கொல்லி வந்து எரஸ்ங்கிறது எரேஸ்.
எரேஸ். அதாவது மொதல் மூணு நாளில் போடுற களைக்கொல்லி அது.
முதல் நாளில் அந்த எரேஸு கலந்து ஒரே இதில் மொதல் உரமும் போட்டாச்சு.
ஆ. சரி, ஓகே.
எரேஸ் போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நமக்கு களையெல்லாம் வராது.
ஆ. சரி.
அந்த இருபத்தி ஒரு நாளுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, கம் க அந்த இதுக்குள்ள கற்பூர கரைசல், மீன் அமிலம், இது ரெண்டையுமே கலந்து, அதாவது ஒரு முந்நூறு எம்எல் வந்து மீன் அமிலமும், இந்த கற்பூர கரைசல் வந்து எப்படின்னு கேட்டால், கற்பூரம் வந்து ஒரு நாளும், அதை கரைக்கிறதுக்கு கரைப்பதற்கு வந்து
ஆ. ஆ. ஆமாம். ஆ. சரி. ஆ. சரி. ஆ.
யூக்கலிப்டஸ் தைலம் இருக்குது பாருங்க, அதுவும் அதை போனால் தான் கற்பூரம் கரையும்.
ஆமாம். சரி. ஆ.
அதை கரைச்சி வச்சுக்குவேன்.
சரி.
அடுத்து வந்து வந்து ஒரு அஞ்சு எம்எல் வந்து மஞ்சள் தூள், ஒரு அஞ்சு கிராம் வந்து
ஆ. ஆ. ஆ.
அஞ்சு கிராம் அஞ்சு கிராம் மஞ்சள் தூள், அஞ்சு கிராம் வந்து சுண்ணாம்பு, இதை ஒரு ஒரு கலவை போட்டுக்குவேன்.
சரி. சரி, சரி.
போட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு வேப்பெண்ணெய் வந்து எழுபத்தஞ்சி எம்எல்லும், இழுப்பெண்ணெய் வந்து ஒரு இருபத்தஞ்சி எம்எல்லும் போட்டு எம்எல் போட்டு அதை கரைக்கிறதுக்கு வந்து அந்த சோப்பு கரைசல் இருக்கு பாருங்க, சோப்பு கரைசலில் வச்சு இந்த வேப்பெண்ணெய் இதை கலந்தால் கரைச்சிட்டா வெள்ளையாக வந்துடும், பால் மாதிரி ஆகிடும்.
ஆ. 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 ஆமாம். ஆமாம், பால் மாதிரி ஆகிடும். ஆ.
அந்த பாலில் தான் இந்த மஞ்சள் தூள் சுண்ணாம்பு போட்டு அதை கரைச்சிருவேன்.
ஆ. சரி.
இந்த ஒரு டப்பாவில் என்ன பண்ணுவேன்னா, சூட சூடத்தை நல்லா நுணுக்கி அதை போட்டு இந்த யூக்கலிப்டஸ் தைலம் இருக்குது பாருங்க, அதை போட்டு க கலக்கிட்டா கரைஞ்சிரும்.
ஆ. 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 ஆமாம். ஆ. சரி.
அதை கரைஞ்சி இதையும் ஒன்றா ஊற்றி இதில் வந்து ஒரு லிட்ரு வந்து யூரின் இருக்குது பாருங்க, மாட்டு கோமியம், அது ஒரு ஒரு லிட்ரு போட்டு ஒரு டேங்க்கு அடிச்சிடுவேன்.
ஆ. ஆ. ஆமாம், ஆமாம்.
இதுதான் ஒரு டேங்கரோட கலவை.
சரி, சரி.
இது நானாகவே தயார் பண்ணுறேன்.
சரி. Okay, okay, okay.
இதை தயார் பண்ணி நான் வந்து அதில் அதில் முந்நூறு எம்எல் வந்து இது மீன் அமிலம் கலந்துருவேன்.
சரி.
ரெண்டு ட்ரிப்பு ஸ்ப்ரே பண்ணால் செலவு க குறையுங்கிறதுக்காக ஒரு ட்ரிப்பை ஆள் வச்சு ஸ்ப்ரே பண்ணிடுவேன்.
ஆ. இப்போ ஸ்ப்ரே பண்ணுறது வந்து ஆள் வச்சு தானே பண்ணுறது? சரி, சரி.
ஒரு மாங்கிறது நூறு குழி, ஒரு மாவுக்கு ரெண்டு டேங்கு.
ஆ. சரி.
இப்போது இந்த ரெண்டரை ஏக்கர் இருக்குங்களா, பதினஞ்சு டேங்கு அடிச்சிருவேன்.
ஆ. சரி சார், சரி சார். ஓகே.
பதினஞ்சு டேங்கு அடித்தா சரியாக போயிடும். அதுக்கு பிறகு நான் வந்து இந்த பூச்சிக்கொல்லிலாம் அடிக்கிறதே கிடையாது, கெமிக்கல்லாம் எதுவுமே அடிக்கிறது கிடையாது.
சரி சார், சூப்பர் சார்.
இதுவே ரெண்டு ட்ரிப்பு அடிச்சிருவேன்.
ஆ.
ரெண்டு ட்ரிப்பு அடித்தா நமக்கு பூச்சி கீச்சி எதுவுமே வராது.
சரி sir, okay sir, okay sir.
ம்
பயிரில் இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த பயிர்லையுமே எந்த சிம்டம்ஸுமே தெரியல.
ம் சரிங்க.
அதனால் நம்ம கரெக்டாக இப்போ கதிர் வர்ற நேரம், இந்த நேரத்தில் கதிர்நாவாய் பூச்சி வர்றதுக்கு வரும்.
ம்
இதே மெடிசன் நீங்கள் திரும்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டால் கூட போதும். நம்ம எதுவும் திரும்ப எக்ஸ்ட்ராவாக அடிக்கணும்னு அவசியம் இல்லை.
ரைட்டு சார், நல்லது சார். சரிங்க சார்.
அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு வயல் பார்த்தோம்ல, அங்கே மட்டும் ஒரு ஷீல்டு சூடோமோனாஸ் வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நோய் வராமல் பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம். சரிங்க. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போ மழை பெய்கிற சீசன் ஸ்டார்ட் ஆகுது, இந்த குலை நோய் பிரச்சனைலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அது ரைட் சார். சரிங்க சார்.
ஸோ ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆறு லிட்டர் கணக்கில் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தீங்க. ஏன்னா இது கெமிக்கல் கிடையாது, இது நம்ம ஆர்கானிக்காக ஸ்ப்ரே பண்ணுறப்ப நமக்கு கொஞ்சம் ப்ரிகாஷனாக நம்ம இருக்கிறது நமக்கு எப்போவுமே நல்லது.
ஆமாம் ஆமாம். ஆ நல்லது சார். ஆமாம் சார். எதுவும் வேணும் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நமக்கு நல்லது.
ஆமாம் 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 சார்.
வரும் முன்னர் காப்போம் தான் நமக்கு பயிருக்கே.
ஆமாம் சார்.
ம்.
சார் இப்போ rootsmatepro blackbooster நம்மக்கிட்ட வாங்கியிருக்கீங்க சார். அந்த rootsmatepro blackbooster போடுறதுக்கு முன்னாடி நம்ம வயலில் எவ்வளோலாம் தூர்கள் கட்டும், ஒரு மாவுக்கு எவ்வளோ மகசூல் எடுப்பீங்க? இப்போ நம்ம rootsmatepro blackbooster போட்டதுக்கப்புறமா எவ்வளோ தூர் கட்டியிருக்கு, அதாவது போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன கம்பேரிசன்னு கேட்குறேன்.
போன வருஷத்தில் சார் ஒரு தூரில் வந்து இருபதுலேருந்து இருபது இருபத்தஞ்சி இருக்கும் ஒரு நாற்றுக்கு.
ஆ. ஒரு நாற்றுக்கு. சரி சரி.
ஆனால் இப்போ இந்த வருஷம் பிளாக் பூஸ்டரும் ரூட்மேட் ப்ரோ போட்டதுக்கு பிறகு
ஆ.
முப்பத்தஞ்சில் நாற்பது நாற்பத்தஞ்சு கூட இருக்குது.
சரி சரி. ஓகே சார்.
அதனால் இப்போ வந்து போன வருஷம் வந்து நான் வந்து ஒரு பதினோரு மூட்டை வயல் அறுத்தேன் ஒரு மாவுக்கு.
சரி, ஒரு மாவுக்கு. சரி சரி.
இந்த ட்ரிப்பெல்லாம் ஒரு பதினாறு பதினெட்டு மூட்டை அறுக்கலாம்னு அந்த அளவுக்கு பயிர் இருக்குது, வாய்ப்பு இருக்கும்.
ஆ. சரி சார். அதான் அறுத்துட்டு நமக்கு எப்படி இன்ஃபார்ம் பண்ணுவீங்களோ நம்ம அப்போ பார்த்துக்குவோம்.
ம். அறுத்துட்டு உங்களுக்கு என்ன அறுவடை ஹார்வெஸ்ட் பண்ணோன்னே எவ்வளோ ஈல்டு வந்துச்சுங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஆ, ஆமாம் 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 சார்.
ம். தோ திருப்தியாக இருக்குது, நல்லா திருப்தியாகவே இருக்குது.
உங்களுக்கு திருப்தியாக இருக்குல்ல? சரி சார். Okay sir.
ம். ஒன்றும் செலவும் அதிகம் கிடையாது.
ஆ.
வந்து நிறையா இந்த நிறையாலாம் செலவு இல்லை.
சரி சரி.
ஓரளவுக்கு நீங்கள் கொடுத்த இது நல்லாவே இருக்குது.
சரி சார். Okay sir.
இந்த ரூட்மெண்ட் Bro, black booster, மைக்ரோஃபிக்ஸு இது எல்லாமே அடித்தது டானிக்கெல்லாம் நல்லா அருமையாக இருக்குது.
ஆ. Okay sir. ஆ. சரி சார்.
எனக்கு நல்லா திருப்தியாகவும் இருக்குது.
இப்போ rootsmatepro blackbooster போட்டோன்னா எவ்வளோ நாளில் உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிச்சு?
போட்டு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்லேயே அந்த தூர்லாம் வெடிக்க ஆரம்பிச்சு.
பாஞ்சு நாள்லேயே தெரிய ஆரம்பிச்சிச்சு. சரி சரி.
ஒரு ஒன் வீக்லேயே நிறையா தூர் வெடிக்க ஆரம்பிச்சு.
ம். சரி சார்.
எனக்கு அதுவே நல்லா திருப்தியாக இருக்குது. வயலுக்கு வரும்போது மனசு சந்தோஷம் தாங்க முடியல எனக்கு.
ஆ. <laughs>
ஏன்னா பயிர் வந்து நல்லா ஒரு இதில் வந்து பத்து இருக்கிறதுக்கு இருபது இருந்தால் என்ன பண்ணுறது, தூர் இருந்தால் அதிலே எனக்கு நல்லா நல்லா திருப்தியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ. ஆ. சரி சார். சரி சார். ஓகே.
எந்த தூருமே வேஸ்டேஜ் இருக்காது.
ஆமாம் சார்.
சில இதெல்லாம் வந்து சின்னதாக இருக்கும், அது அது வேஸ்டேஜ், கதிர் விடாது.
ஆமாம், அது வேஸ்ட். அது அது இனிமேல் அதுக்கப்புறம் அது கதிர் விடாது.
இது எல்லாமே நல்லாமே ஆரோக்கியமாக இருக்குது.
நீங்கள் ஸ்டார்டிங்லேயே போட்டிங்கல்ல, இது அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அதாவது அந்த அஞ்சு டு எட்டு நாளுக்குள்ளே போட்டிருக்கோம்ல சார் வேம, எட்டாவது நாளே கொடுத்தது.
ஆமாம் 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 ஆமாம். நான் எட்டு நாளுக்குள்ளே கொடுத்துட்டேன்.
ஆ, எட்டு நாளுக்குள்ளேயே கொடுத்ததுனால எல்லா தூருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஈவனாக இருக்குது.
ம். ஈவனாக இருக்கும். ஆமாம்
அந்த நம்ம டிலே பண்ணி கொடுத்தோம்னா சில தூர் வந்து வெடிச்சிருக்கும்.
ஆமாம்
அதில் வந்து நமக்கு அங்கங்கே சில தூர்லேருந்து இவ்வளோ தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம மேலே வந்து கதிர் விட்டுட்டு இருக்கோம், இப்போ தான் இது வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கும்.
வந்துட்டு இது வந்து ஈடாகுது, அது வந்து ஈல்டு வேஸ்டேஜ் ஆகும்,
<laughs> ஈல்ட் ஆகாது, அது அது வேஸ்டேஜ். இப்போ எல்லாமே ஒரே ஈவனாக வர்றதுனால எல்லாத்துலேயும் மணி வந்துடும் நமக்கு.
மணி வந்துடும்.
ஸோ அதனால நமக்கு அந்த சீக்கிரமாக கொடுக்கற பெனிஃபிட் இதுதான்.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி வெள்ளை வேர் வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் மணல் பகுதி தான். ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்குது கரெக்டாக வெள்ளை வேரோட ஓட்டம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்மக்கிட்ட இப்போ நம்மள யூடியூப்பில் பார்த்து தான் வந்திருப்பீங்க எப்படியும்.
யூடியூப்பில் பார்த்து தான் வந்தாங்க.
இப்போ நம்ம ஆஃபீஸில் உள்ளே வந்திருப்பீங்கல்ல, அப்போ நம்ம ஆஃபீஸோட ஸ்டாஃப்ஸ்லாம் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க?
ம்.
ஒழுங்காக பேசுனாங்களா?
நல்லாவே எந்த எந்த டவுட்டு கேட்டாலும் உடனே வந்து அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
டவுட்லாம் ஒழுங்காக கிளாரிஃபை பண்ணாங்களா? ஆ.
அவங்க சொல்கிற வந்து பரிந்துரைப்படி நான் வந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறேன்.
ஆ. சரி சார்.
அதனால் என்னன்னாக்கா நமக்கு பயிர் நல்லாயிருக்கும்.
ஆ. Okay sir. Okay sir.
நம்ம எந்த டவுட்டு கேட்டாலும் உடனே வந்து உடனே சொல்லிடுவாங்க.
ஆ. சரி சார்.
அதனால் வந்து அலுவலகத்தில் பணிபுரிகிற ஸ்டாஃபும் நல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்து உங்களுடைய இதுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
ஆ. சரி சார்.
எங்களுக்கும் நல்லா சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
Okay sir. இப்போ அமௌண்ட்லாம் எப்படி பே பண்ணுறீங்க? இப்போ நம்ம பார்சல் நம்ம எப்படியும் நம்ம பட்டுக்கோட்டையிலேருந்து தான் இப்போ எல்லாமே மூவ் ஆகுது.
சரி,
இப்போ பட்டுக்கோட்டையிலேருந்து நம்ம மூவ் ஆகுறப்ப உங்களுக்கு எத்தனை நாளில் இங்கே திருவையாறுனா கொஞ்சம் சீக்கிரமாக ரீச் ஆக வாய்ப்பு இருக்குது.
ஒரே நாளில் வந்து ஒரே நாளில் வந்துடும்.
இப்போ அமௌண்ட்டு போட்டதுக்கப்புறம் எத்தனை நாளில் அது உங்களுக்கு ரீச் ஆகுது?
இன்றைக்கி போட்டோன்னா நாளைக்கு வந்துடும்.
Okay okay.
இன்றைக்கி போட்டோன்னா இன்றைக்கி ஈவினிங்கே என்ன பண்ணுறாங்க, அவங்க பார்சலில் அனுப்பிச்சிட்றாங்க.
ஆ. சரி.
மறுநாள் எனக்கு ரீச் ஆகிடும் உடனே.
ஓகே ஓகே ஓகே.
அதிலெல்லாம் எதுவுமே கிடையாது.
சரி சார்.
நான் ஆன்லைன்லேயே பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன், அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவேன்.
சரி சரி சரி.
அவங்க அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆன அடுத்த செகண்டே இந்த ஈவினிங்கில் ஒரு மூணு மணி போல் பணத்தை போட்டுருவேன்.
ஆ. ஆ.
அந்த நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளே அவங்க எல்லாம் செட் பண்ணி அந்த இதில் அனுப்பிச்சி விட்ருவாங்க, பார்சல்லேயே அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம். ஓகே ஓகே. ஆ.
ம்.
இப்போ கொரியர்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒன் டேல வந்துடும்.
ஆமாம், கொரியரில் கொண்டு வந்துடுறேன்.
அதுவே எம்எஸ்எஸ்ல போடுறோம், ரதிமினால போடணும்னா தான் ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இழுக்கும்.
ம். ஒரு ஒரு நாள் ஒரு நாள் இல்லை, பார்சல் சர்வீஸுங்கிறத எப்போ வருதோ அந்த டயத்தில் அனுப்புவாங்க.
ஏன்னா அது பார்சல் சர்வீஸ் அப்படிங்கிறதுனால ஹப் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் அனுப்புவாங்க. அதனால பார்சல்னா கொஞ்சம் டிலே ஆகும்.
அது ஒரு அது கூட நமக்கெல்லாம் ஒரு நாள்லேயே வந்துடுச்சு.
இது நம்ம பக்கத்துல இருக்கோம்ல.
பக்கத்தில் இருக்கிற நமக்கு ரீச் ஆகுது.
இப்போ நம்ம இதுவே திருவண்ணாமலைக்கு அனுப்புகிறோம், விழுப்புரத்துக்கு அனுப்புகிறோம்னா அவங்க திருச்சியில் கொண்டு போய் வச்சிருவானுங்க.
ஆமாம், அங்கே லேட் ஆகும். ஆமாம் ஆமாம்,
வச்சு அதுக்கப்புறமா திருவண்ணாமலைக்கு மூவ் ஆகிறதுனால கொஞ்சம் டிலே ஆகும்.
லேட் ஆகும் லேட் ஆகும்.
இப்போ நம்ம யூடியூப்லேயே எந்த வீடியோ பார்த்து சார் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, நம்ம அதை கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணும்னு உங்களுக்கு எப்போ தோணுச்சு?
இப்போ நான் வந்து சார் யூடியூப்பில் இந்த அந்த நான் வந்து விவசாய அக்ரி சம்மந்தப்பட்டதை நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
சரி சார்.
அப்படி பார்க்கும்போது அந்த உங்கள் சார் இந்த கௌதம் சாருடைய இது நடவு முதல் விதை முதல் அறுவடை வரை அப்படின்ட்டு ஒரு இது போட்டிருந்தீங்க, அட்டவணை போட்டிருந்தீங்க.
ஆ. ஆ. ஓகே. அந்த அட்டவணை வீடியோ. ஆ.
அதை நான் வந்து பார்த்தேன். ஓ பார்த்து எப்படி பருந்து ஒவ்வொரு எப்படி வந்து பிளாக் பூஸ்டர் ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோவும் ரூட்மெட் ஒரு அஞ்சு கிலோவும் போடணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க.
ஆ. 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 சரி.
அதை பார்க்கும்போது சரி நம்மளும் ஏன் இதை செஞ்சால் என்ன, தூர் நல்லா வெடிக்கும்போது ஈல்டு நிறையா வரும்போது இதை ஏன் செய்யக்கூடாது அப்படின்ட்டு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ஆ. ஆ. ஆ.
இந்த இன்ட்ரெஸ்ட் வந்த பிறகு தான் உங்கள் உங்களுடைய நம்பருக்கு அழைப்பு கொடுத்து கேட்டேன்.
சரி சார். சரி சரி சரி.
நீங்களும் உங்கள் ஸ்டாஃபுங்க என்ன பண்ணாங்க, நல்லாவே அருமையாகவே எல்லாமே நல்லா பதில் சொல்லி இப்படி இப்படிலாம் செய்யணும்னு சொன்னாங்க.
ஆ. சரி. ஆ.
உடனே அதே ஃபாலோ பண்ணி இப்போ செஞ்சிகிட்ருக்கேன்.
ஆ. சரி சார். உங்களுக்கு மனசு திருப்தியா இருக்குல்ல?
நல்லா முழு ஃபுல் திருப்தியாக இருக்குது சார்.
சரி சார். முப்பது முப்பது தூரம் அடிச்சிருக்கு.
ஆ.
இப்போ ரெண்டாவது உரமாக என்ன கொடுத்தோம்? இப்போ கதிர் வர்றப்ப என்ன உரம் சார் கொடுத்தீங்க?
ம். ரெண்டாவது வர மாதம் காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டை, அரை மூட்டை யூரியா,
ஆ. சரி சார். ஓகே.
சிஎம்எஸ் அரை மூட்டை, அப்புறமேல வந்து பொட்டாஸ் வந்து ஒரு பத்து கிலோ, அதுக்கு பிறகு இந்த ராக் போர்ட் ஒரு பத்து kilo, rock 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 phosphate ஒரு பத்து கிலோ, அப்புறம் ஏக்கருக்கு பத்து கிலோ வேப்ப புண்ணாக்கு ரெண்டாவது ட்ரிப்பு.
ஆ. ஓகே. ஓகே. Rock phosphate. ஆ. சரி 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 சரி.
ம்.
இப்போ அதுக்கப்புறம் இப்போ கதிர் உரமாக இப்போ என்ன சார் கொடுத்துருக்கோம்?
இப்போ கதிர் வரும்போது சார் வந்து உங்கள் பரிந்துரைப்படி வந்து
ம். ம்.
black booster black booster ammonium sulphate
Okay sir. Black booster எவ்வளோ, அமோனியம் சல்பேட் எவ்வளோ, பொட்டாஷ் எவ்வளோ சார் இருப்போம்?
ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ பிளாக் பூஸ்டரு, இருபது கிலோ அமோனியம் சல்பேட்டு, ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது கிலோ முப்பது கிலோ வந்து பொட்டாஷ்.
ஆ. சரி சார். ஓ சரி சார். சரி சார். ஓகே.
இதை மூணையும் கலந்து நேற்று தான் போட்டு விட்டேன்.
சரி சார். Okay sir.
இப்போ இதுக்கு பிறகு வந்து என்னன்னாக்கா கதிர் வந்து தண்டு உருண்டு வந்துடுச்சு.
ஆ ஆமாம்.
தண்டு உருண்டு வந்ததுனால தான் தண்டு உருண்டு வரும்போது தான் இதை கொடுக்கணும்.
சரி சார்.
இது கொடுத்தாச்சு சார். இப்போ இதை கொடுத்து த அந்த கதிர் வந்த உடனே கதிர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளே பொட்டாஷ் பவர் பொட்டாஷ் ஒரு அப்புறம் மைக் மைக்ரோஃபிக்ஸ் இது வந்து ஏக்கருக்கு அரை லிட்டர், இது ரெண்டும், இது அரை லிட்டரு, அது லிட்டர் அரை லிட்ரு கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டாக்க இன்னும் நல்லா மகசூல் நல்லாயிருக்கும்.
ஆ. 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 ஆமாம். ஆ. சரி சார். ஆ. ஆ ஆமாம், மணி பிடிக்கிறது நல்லாயிருக்கும்.
வெயிட்டு மணி நல்லா பிடிக்கும், வெயிட்டு நல்லா வரும்.
ஆ. ஆ.
அதுக்காக தான் நீங்கள் சொன்ன பரிந்துரைப்படி அதை செஞ்சு செய்ய போகிறேன்.
சரி சார். ஓகே சார்.
செஞ்ச போய் அதுக்கு பிறகு நம்ம ஹார்வெஸ்ட் ஆனதுக்கு பிறகு எப்படி ஈல்டு இருக்குன்னா நல்லாவே இருக்கிற பயிரை பார்த்தாலே தெரியுதுல்ல.
சரி ஆமாம்.
அதனால் நல்லாவே ஈல்டு வரும், நம்பிக்கை இருக்குது.
சரி சார். Okay sir.
சென்ற ஆண்டை விட எனக்கு வந்து ஒரு மடங்குன்னா ஒன்றரை மடங்கு ஈல்டு அதிகமாக வரும். பத்து மூட்டைன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு மூட்டை பதினாறு மூட்டைக்கு மேலே வரும், வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
Okay sir. Okay. ஆ. சரி sir. Okay sir. Okay sir.
ம்.
Okay sir.
அதனால் உங்கள் பரிந்துரைப்படி செஞ்சதுனால எனக்கு ஒன்றும் செலவு ஒன்றும் அதிகம் கிடையாது.
ஆ. ஆ.
அந்த காலகட்டத்தில் கால காலகட்டத்தில் அதை செஞ்சதுனால நல்லாவும் இருக்குது, நல்லாவும் ஈல்டு வரும், நம்பிக்கை இருக்குது சார்.
ஆ. சரி சார். Okay sir. Okay sir. Okay sir.
ம்.
ரொம்ப நன்றி சார்.
நல்லது, நன்றி, வணக்கம்.
ஓகே சார். வணக்கம் சார்.